mounampesiyathe நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. துளசி வந்து நாம் எப்படியாவது இந்த வீட்டை விட்டு போயிடணும், ஒருவேளை சிவாக்கு உடனே நினைவு திரும்பிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நாம் வந்து இந்த வீட்டில் வந்து ரொம்ப அசிங்கப்பட வேண்டியது இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு பீரோலேருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு, எனக்கு நீங்கள் இவ்வளோ நாள் நிறைய உதவி பண்ணியிருக்கீங்க, அதில் இதுவும் ஒரு உதவியாக நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்து மனசுலேயே நினச்சிக்கிட்டு ஜனனி வந்து நல்லபடியாக அந்த வீட்டுக்கு வந்து வாழணும் அப்படின்னு எல்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டு வந்து அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகிறாங்க. அங்கேருந்து போயிட்டுருக்கும் போதே வந்து இடையில ரவுடி பசங்கள்லாம் வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. துளசியை பார்த்துட்டு துளசியை துரத்தி போயிட்டுருப்பாங்க. அப்போது துளசி வந்து ரொம்ப வேகமாக போயிட்டு ஒரு கோவிலுக்குள்ளே போயிட்டு நுழைஞ்சிருவாங்க. அந்த ரவுடிங்க கரெக்டாக அந்த கோவில்கிட்ட வரும்போது அங்கே கான்ஸ்டபிள் 2 பேர் வந்து கோவிலுக்குள்ளே போவாங்க. போலீஸை பார்த்ததுமே வந்து அந்த ரவுடிங்க அங்கேருந்து போயிடுவாங்க. ரொம்ப வேகமாக துளசி அங்கேருந்து ஓடி போயிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் துளசிக்கு வந்து அங்கே வந்து காரியம் பண்ணிட்டு இருப்பாங்க. கோவிலில் உட்காந்து சேது வந்து பண்ணிட்டு இருப்பாரு. அவங்க அப்பா வந்து ரொம்ப துளசியை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. துளசி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கோவிலுக்குள்ளே வந்து ஓடி வராங்க. ஓடி வரும்போது தெரியாமல் வந்து விசாலாட்சி வந்து கோவிலுக்கு வந்திருப்பாங்க. விசாலாட்சியை பார்க்காம வந்து அப்படியே வந்து துளசி வந்து அப்படியே இடிச்சிருவாங்க. இடிச்சதுமே வந்து சிவாவோட அம்மா வந்து துளசியை பார்த்துட்டு, துளசி நீ எங்கே இங்கே வந்த? ஓஹோ, காலையில் எந்திரிச்சோன்னே என்னை பார்த்துருப்பேன், நான் இல்லைன்னு தெரிஞ்சதுமே நீ நேராக இங்கே வந்துட்டல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ துளசி வந்து என்ன ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் காலையிலே வந்து கோவிலுக்கு வந்துட்டேம்மா, உன்னை எழுப்பலாம் தான் பார்த்தேன், நீ நைட்டெல்லாம் சிவாவை பார்த்துட்டு இருந்திருப்பியா, அதான் சரி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு நான் வந்து வந்துட்டேன், சரிவா நம்ம போயிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே வந்து சிவா என்ன பண்ணுறாருன்னா திடீர்னு அவர் வந்து கண் முழிச்சு பார்க்குறாரு. அவரே எந்திரிக்க முடியாமல் எந்திரிச்சிட்டு இருக்காரு. அப்போ அவரோட தங்கச்சி வந்து ரூம்குள்ளே வந்து பார்க்குறாங்க. ரம்யா வந்து ரூம்குள்ளே வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு மாமா கண் முழிச்சிட்டாரு அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் ஓடி போய் சொல்கிறாங்க. எல்லாரும் உள்ளே போய் நிற்கிறாங்க. எல்லாரையும் சிவா வந்து பார்த்துட்டு அம்மா எங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அம்மா எங்கன்னு கேட்டதுமே உடனே வந்து காவேரி வந்து விசாலாட்சிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி அண்ணன் வந்து கண் முழிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னதுமே விசாலாட்சியும் துளசியும் வந்து ஓடி வராங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து நேராக வந்து சிவா கிட்ட வந்து பேசுகிறாங்க. சிவா கிட்ட வந்து துளசியும் விசாலாட்சியும் பேசிட்டு இருக்கும்போது அந்த ரூம்ல இருந்து மொத்த பேரும் அங்கேருந்து வெளியில போயிடுவாங்க. வெளியில போனதுக்கு அப்புறமா வந்துட்டு சிவா வந்து விசாலாட்சி கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து துளசியை பார்த்து கேட்குறாங்க, இவங்க யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து சொல்லியிருப்பாங்க, உனக்கு வந்து நினைவு திரும்பிடுச்சுன்னு உடனே அவள் எப்படி திரும்ப பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்தா அப்படின்லாம் சொல்லும்போது, ஆமாம் இவங்க யாரு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே துளசி வந்துட்டு அப்படியே அமைதியாக அழுதுகிட்டு எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் நின்றுட்டு இருப்பாங்க. என்னடா யாருன்னு கேட்குற, இவதான்டா ஜனனி, நீ மலேசியாவில் லவ் பண்ண பொண்ணுடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, டேய் நீ மலேசியாவில் லவ் பண்ணிட்டு இருந்தல, நம்ம காஞ்சிபுரம் கோவிலில் நீ ஜனனியை கல்யாணம் பண்ணிக்கிட்டடா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டு சிவா வந்துட்டு நான் லவ்வா மேரேஜா அப்படின்னு சொல்லி தலையை பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே தலையை பிடிச்சி அப்படியே மயங்கிட்டுறாரு. மயங்கினதுமே வந்துட்டு உடனே டாக்டருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி டாக்டர் வந்து வராரு. செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டர் வந்து சொல்கிறாங்க, சிவாக்கு வந்து பார்ஷியல் மெமரி லாஸ் ஆயிருக்கு, அவர் வந்து பழசெல்லாம் வந்து மறந்துருக்காரு. அவர் மலேசியா போனதெல்லாம் அவருக்கு சுத்தமாக ஞாபகம் இருக்காது. அவர் வந்து அதுக்கப்புறம் நடந்த எல்லாத்தையுமே வந்து மறந்துட்டாரு. அதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு விசாலாட்சி வந்துட்டு என்ன இது இப்படி ஆயிடுச்சு, இவ தான் ஜனனி, அவனோட ஒய்ஃபை மலேசியாவில் லவ் பண்ணி இவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், பாவம் அப்படின்னு சொல்ல, அப்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாள் ஆக ஆக வந்து அவருக்கு நினைவு திரும்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிவாவோட அம்மா வந்துட்டு இந்த விஷயம் எங்களுக்கு வரைக்கும் தெரிஞ்சால் போதும், இந்த வீட்டில் இருக்கிறவங்க வேறு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி டாக்டர் கிட்ட வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.